Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Mushroom Briyani இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இதை வந்து பிசைஞ்சு வச்சு செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து மஷ்ரூம் வந்து உங்களுக்கு எவ்வளோ சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து கரம் மசாலா வந்து நான் சக்தி கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்பூனில் சேர்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு கால் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம பிரியாணியில் வந்து ரைஸோட உப்பு சேர்ப்போம், மிளகாத்தூள் பிரியாணி மசாலா சேர்த்து. அதனால அதனால வந்து இதில் கால்வாசி உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம இதை பிரியாணியில் போட்டு தான் செய்வோம், அதனால இதில் கொஞ்சோண்டு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு வச்சு ஊறட்டும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா ஊறட்டும். நான் இப்போ தான் வந்து பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ண போகிறேன். இது பிரியாணியில் சேர்க்குற வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நெய் ஒரு ஸ்பூன், எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் பெரிய ஸ்பூன் வச்சு தான் நெய் ஒரு ஸ்பூன், எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்பைசஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து நான் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன், மீடியம் சைஸில் கட் பண்ணி. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெ வெங்காயம் பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா நான் பெரிய ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நல்லா. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது இதுலேயே வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் வந்து ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. நான் பசங்க சாப்பிடுவாங்கன்னு ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம பிசைஞ்சு வச்சோம்ல மஷ்ரூம் காளான்னு அதை அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தயிரெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம தண்ணி சேர்ப்போம்ல, அப்போ இதை கழுவி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நான் தயிர் சேர்க்கலை. எதனாலனா பார்த்திங்கன்னா வந்து நம்ம மஷ்ரூம் பிசைஞ்சு வச்சுருக்கும் போதே தயிர் சேர்த்து பிசைஞ்சு வச்சோம், அதனால நான் தயிர் சேர்க்கலை. இப்போ இது ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து தக்காளிலாம் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பயங்கர வாசனையாக இருக்குது. ஏன்னா நம்ம தயிர் மசாலாலாம் பிசைஞ்சு வச்சு சேர்த்ததுனால. இப்போ வந்து இது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நான் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி சக்தி பிரியாணி மசாலா தான் நான் எப்பயும் சேர்ப்பேன். நான் உங்கள்கிட்ட சொல்லி சொல்லியிருக்கேன், எந்த மசாலா சேர்த்தாலும் நான் சக்தி இதில் தான் சேர்ப்பேன்னு. அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஆல்ரெடி வந்து நம்ம அதில் குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த காரமும் இதில் இருக்கும். நான் அதனால் பிரியாணி மசாலா கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்க, பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னா வந்து பிரியாணி மசாலா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு பார்த்திங்கன்னா வந்து முக்கால்வாசி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் மஷ்ரூம் பிசையும் போது ஒரு சால்ட் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதனால் வந்து இப்போ வந்து உப்பு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் அப்பயே சொன்னேன், அந்த மஷ்ரூம் பிசைஞ்சு வச்சுருந்த பாத்திரத்தில் அது கழுவி தண்ணியை சேர்த்துக்கிறேன்னு. தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ஆளாக்கு வந்து அரிசி எடுத்தேன். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்ப்பேன். இப்போது இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் வந்து நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து புதினா இலை, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்து இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ வந்து இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே ரைஸ் சேர்த்துடலாம். இப்போது இதில் வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பாவோ சேர்க்கல. நார்மலாக வந்து நம்ம வீட்டில் சாதம் வைப்போம்ல குழம்புக்கு, அந்த ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொதி வந்துட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம்.
பிரித்து போட்டு போயிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம காளான் பிரியாணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
பாருங்கள், அடி பிடிக்கலாம் இல்லை. இப்போது இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Mushroom Briyani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன், பச்சடி வச்சுருக்கேன், மாங்காய் தூ பச்சடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ மாங்காய் சீசனும் மாம்பழ சீசனும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாம்பழத்தோடு இந்த ப Mushroom Briyani சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.